இந்த நாகை மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. நாகை, கீழ்வேளூர், வேதாரண்யம். எனக்கு ஆசை என்ன தெரியுமா? இந்த 3 தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும். டெபாசிட்டை இழக்கணும். நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். அவ்வளோ ஒரு கொடுங்கோல் ஆட்சி, கொடுமையான ஒரு ஆட்சி, ஏமாற்றுகின்ற ஒரு ஆட்சி. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். விவசாயிகள் 100 நாள் வேலை வாய்ப்பு என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக காரங்க ஆட்சிக்கு முன்பு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாளாக உயர்த்துவோம். எவ்வளோ பொய், எவ்வளோ பொய். தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை வாய்ப்புக்கு பதிவு செஞ்சவங்க 85 லட்சம் பேர். அதுல வேலை கிடைக்கிறது 75 லட்சம் பேருக்கு. ஆனா இந்த வருஷம் 45 லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க. அது எவ்வளவு தெரியுமா? அது கிடைச்சிருக்கு. எத்தனை நாள் தெரியுமா கொடுத்திருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்? 9.5 நாள். 45 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் 9.5 நாள் தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு சொன்னாங்க இவங்க? 150 நாளுன்னு சொன்னானுங்க. எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 9.5 நாள். அதுலயும் நாகை மாவட்டத்தில் வெறும் 6 நாள் தான் கொடுத்திருக்கிறாங்க. நாகை மாவட்டத்தில் 1,07,000 பேருக்கு தான் வேலை. அதுவும் 6 நாள் தான் இன்னைக்கு வரைக்கும் நாகை மாவட்டத்தில் வேலை கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு மோசடி, எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்று. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட்டு தேர்வை ஒரே வாரத்தில் ரத்து பண்ணுவோம், ஒரே வாரத்தில் ரத்து பண்ணுவோம். மானம் கெட்டவங்களா ரத்து பண்ணீங்களாடா? எதுக்குடா அப்புறம் பொய் சொல்றீங்க? ஏன் விவசாயம் இல்லையா உங்களுக்குலாம்? மக்களை ஏமாத்தணுமா? கேட்டா மத்திய அரசு தான் செய்யணும். ஏன் இதை முதலே சொல்ல வேண்டியதானே? நீ சொல்ல வேண்டியதானே? வார்த்தைக்கு வார்த்தை அது வச்சு எவ்வளோ பொய், எவ்வளோ பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மாதம் மாதம் கரண்ட் பில் எடுப்போம், கரண்ட் கணக்கு எடுப்போமா? எடுத்தாங்களா? எடுத்தாங்களா? எல்லா விலைவாசியும் ஏத்திட்டானுங்க. கரண்ட் பில்லு 4 வருஷத்துல 4 முறை ஏத்தி இருக்கிறானுங்க. ஆனா இவங்க வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம், கரண்ட் பில் கணக்கெடுப்போம். மாசம் மாசம் கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா உங்க கரண்ட் பில்லு பாதியா குறையும். இந்த கோரிக்கை பாட்டாளி மக்கள் கட்சி 15 ஆண்டுகளுக்கு முன்பே வச்சது. மாசம் மாசம் கரண்ட் பில் எடுத்தா உங்க கரண்ட் பில் பாதியா குறையும். ஆனா இப்ப போய் கேட்டா, மந்திரிகிட்ட போய் கேட்டா, இல்லைங்க நாங்க ஸ்மார்ட் மீட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம். ஸ்மார்ட் மீட்டர் எப்போ வரும்னா இன்னும் 3 வருஷம் ஆகுமா? ஏ நீ இன்னும் இருக்க போற 6 மாசம் தான்டா.
அடுத்தது நீ இல்லை, முடிஞ்சு போச்சு. அடுத்தது திமுக ஆட்சின்னு எதுவுமே தமிழ்நாட்டில் வராது. போதும், இவங்க அட்டூழியம் போதும், ஆடினது போதும், பொய் சொன்னது போதும், கொள்ளடிச்சது போதும், எல்லாத்துலயும் கொல்ல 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 கொல்ல. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு வேலை 3 லட்சம் பேர் வேலையை நாங்க நிரப்புவோம். நிரப்புனாங்களா? எவ்வளோ? 44,000 பேருக்கு வேலையை கொடுத்தாங்க. அதுல 44,000 15,000 பேருக்கு வந்து தற்காலிக வேலை, 29,000 பேருக்கு தான் வேலை கொடுத்தாங்க. எல்லாமே என்கிட்ட டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக், சும்மாலாம் நான் பேசல, நான் எல்லாம் டேட்டா வச்சு தான் நான் பேசுறேன். அப்படி மீறி இதை மீறி யாராவது பேசணும்னா மேடையை போடுங்கடா, நான் வரேன்டா. நான் விவாதத்துக்கு வரேன். நான் நீ ஏன் மேடை போடு, நான் வரேன், தனியா வரேன். நான் என்ன மறுத்து பேசுங்க பார்க்கலாம். என்கிட்ட எல்லா டேட்டா வச்சிருக்கிறேன் நான்.